சாறு சிறுநீரக கற்களை வேகமாக கரைக்க உதவுகிறதாமே, அது என்ன சாறுன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்மள பல பேர் சிறுநீரக கற்களால் பாதிக்கப்பட்டு மரண வேதனை அனுபவிச்சுக்கிட்டு இதை குணப்படுத்த சரியான வழி எது அப்படின்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. சிறுநீரக கற்களை உடனடியாக உடம்புல இருந்து வெளியேற்றுறதுக்கு எந்த மருத்துவம் சிறந்தது, எந்த மருந்தை நம்ம சாப்பிடணும், நம்ம மனசில் கேள்விக்குறியாகவே இருந்துட்டுருக்கும். உங்களுடைய கேள்விக்கெல்லாம் விடை இந்த வீடியோவில் இருக்குங்க. சிறுநீரக கற்களை வேகமாக கரைச்சி வலியிலிருந்து நிவாரணம் அளிக்க உதவக்கூடிய சாறு குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி எந்த சாறு சிறுநீரக கற்களை அவ்வளோ வேகமாக கரைக்கும் அப்படின்றத பற்றி யோசிக்கிறீங்களா? இந்த மேஜிக் சாறு பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி சிறுநீரக கற்கள் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். சிறுநீரக கற்கள். சிறுநீரக கற்கள் அப்படின்றது சிறுநீரகத்தில் கரைஞ்சிருக்கக்கூடிய தாது பொருட்கள் கட்டியை சேர்ந்து கற்கள் உருவாக்குறது தான். சிறுநீரக கற்கள் கால்சியம் ஆக்சலேட்டால உருவாகுது. இந்த கற்களுடைய பெரும்பகுதி கால்சியம் ஆக்சலேட்டாகவும் மற்ற தாதுக்கள் சேர்ந்தும் இது உருவாகுது. கற்களின் அளவு. இந்த கற்கள் வடிவத்தில் வேறுபட்டிருக்கலாம். இது 30லேருந்து 50 வயதானவர்களில் ஏற்படுறதா கண்டறியப்பட்டிருக்கு. பாரம்பரிய முறையாக, அதாவது மரபணுக்களுடைய மூலமாகவும் இந்த நோய் ஏற்படலாம். முன்னோர்கள் யாருக்காவது இந்த நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா உங்களுக்கு வரதுக்கு சான்ஸ் இருக்கு. இந்த கற்கள் கூரிய முனைகள் கொண்டது, படிகத்தன்மை கொண்டது. சிறுநீரக கற்கள் கூரிய முனைகள் கொண்டிருக்கிறதுனால இது உடலுடைய உள்ளுறுப்புகளை பாதிக்கக்கூடிய அபாயம் கொண்டிருக்கு. இந்த கற்கள் சிறுநீரக குழாயை அடைச்சிறதுக்கு சான்ஸ் இருக்கனால இது உடனடியாக நீக்க வேண்டியது அவசியம். எதனால் உருவாகின்றன? இந்த கற்கள் எதனால் உருவாகுது அப்படின்னு பார்த்தா, ஒரு நாளைக்கு குடிக்க வேண்டிய சராசரி தண்ணியை குடிக்காம தவிர்க்கிறதுனால, அதாவது 4 கிளாஸுக்கும் குறைவான தண்ணி குடிக்கிறதுனால சிறுநீரகத்தில் கற்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கு. மேலும் மைக்ரைன் தலைவலிக்கு எடுத்துக்கக்கூடிய மருந்துகள், கால்சியம், விட்டமின் டி சத்துக்காக சாப்பிடக்கூடிய மருந்துகள், இதையும் தொடர்ந்து சாப்பிட்டாலும் இந்த கற்கள் ஏற்படலாம். அறிகுறிகள். சிறுநீரகத்தில் கற்கள் உண்டாக்கி இருக்கிறது பிறப்புறுப்புக்கு பக்கத்தில் தீவிர வலி, ரத்தம் கலந்த சிறுநீர், வாந்தி, மயக்கம், குறைந்த சிறுநீர் வெளிப்படுதல், எரிச்சல் உணர்வு, அரிப்பு உணர்வு, காய்ச்சல், இந்த அறிகுறிகள் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். பக்க விளைவுகள். இந்த சிறுநீரக கற்கள் உடம்பு எடை அதிகரிப்பு, டயரியா, உயர் ரத்த அழுத்தம் இந்த மாதிரியான சைடு எஃபெக்டை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டிருக்கு. இந்த கற்களை உடல்ல இருந்து நீக்க பாட்டி வீட்டு வைத்தியம் தாங்க சிறந்தது. இந்த கற்களை கரைக்கிறது மூலமா அதை ஈஸியாக வெளியேற்றலாம். இந்த கற்களை கரைக்க உதவிய சாறு பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். மேஜிக் சாறு. சிறுநீரக கற்களை கரைக்கும் அந்த அற்புத மேஜிக் சாறு கரும்பு சாறு தாங்க. கரும்பு சாறு கரும்புலேருந்து தயாரிக்கப்படுது. இது பல மருத்துவ குணங்கள் கொண்டது. கரும்பு சாற்றில் கார்போஹைட்ரேட், புரோட்டீன், கால்சியம், இரும்பு, பொட்டாசியம், சோடியம் இந்த மாதிரியான சத்துக்கள் இருக்கு.
சத்துக்கள், அதாவது 28.35 கிராம் அளவு இருக்கக்கூடிய கரும்பு சாறில் 111.13 கிலோ ஆற்றல் இருக்குது. 27.51 கிராம் கார்போஹைட்ரேட் இருக்குது. 0.27 கிராம் புரோட்டீன், 0.37 மில்லிகிராம் இரும்பு சத்து, 41.96 மில்லிகிராம் பொட்டாசியம், 0.1 மில்லிகிராம் சோடியமும் நிறைஞ்சிருக்கு. நன்மைகள். இவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்ச கரும்பு சாற்றை குடிக்கிறதுனால உடம்புக்கு பல நன்மைகள் இருக்குது. கரும்பு சாறு குடிக்கிறது உடல் உள்ளுறுப்புகளுக்கு ரொம்ப நல்லது. குறிப்பாக கல்லீரலுக்கு தேவையான சர்க்கரை சத்து கரும்பு சாறுலேருந்து போதுமான அளவுக்கு கிடைக்குதுங்க. கரும்பு சாறு மஞ்சள் காமாலை நோயை குணப்படுத்துது. கரும்பு சாறு மஞ்சள் காமாலை மாதிரியான உயிரை கொல்லக்கூடிய நோய்களை ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப எளிமையாக குணப்படுத்திடுது. உடனடி தீர்வு. சிறுநீரக கற்களை கரைச்சி வெளியேற்ற வேணும் அப்படின்னு நம்ம முந்தைய பாதையில் பார்த்துருப்போம். அதன்படி கரும்பு சாறை தொடர்ந்து குடிக்கிறது மூலமாக சிறுநீரக கற்களை ஈஸியாக குறைக்கலாம். ஆனால் இது ஒவ்வொருத்தவங்க உடம்பு தன்மையை பொறுத்து மாறுபடுதுங்க. ஸோ மருத்துவருடைய ஆலோசனையால் இந்த சிகிச்சை முறையை இந்த சாறை குடிக்கிறது நல்லது. அப்பப்போ குடிக்கிறதுனால அபாயம் இல்லை. ஆனால் இந்த கற்களை கரைக்கிறதுக்கு தொடர்ந்து இதை குடிக்கலாமான்னு நீங்கள் டாக்டர் கிட்ட கேட்டுக்கிறது தான் நல்லது. பொதுவாகவே சிறுநீரக கற்கள் உடம்புடைய நீர் சத்து குறைவால் ஏற்படுது. ஸோ அதிகமாக தண்ணி குடிக்கிறது, குளுக்கோஸ் கலந்த தண்ணி குடிக்கிறது, தொடர்ந்து கரும்பு சாறு குடிக்கிறது மூலமாக சீக்கிரமாக குணப்படுத்தலாம். கரும்பு சாறு சிறுநீரக கற்களை நீக்கிறதோடு சிறுநீரகம் சீராக செயல்படவும் உதவுது. பிற பயன்கள். கரும்பு சாறு குடிக்கிறத ஆயுர்வேத சித்த மருத்துவமும் பரிந்துரைக்குது. ஏன்னா சிறுநீரக கற்கள் பக்க விளைவாகக்கூடிய உடல் எடை, இரத்த அழுத்தத்தை எந்த விதமான மாத்திரை மருந்தும் இல்லாமல் ரொம்ப சீக்கிரமாக குறைக்க இந்த சாறு உதவுது. குண்டான தேகம் கொண்டவங்க, உடம்பு எடையால அவதிப்படுறவங்க கூட அடிக்கடி இல்லைன்னா தொடர்ந்து கரும்பு சாறு குடிக்கிறது மூலமா உடம்பு எடையை ரொம்ப சீக்கிரமாகவே குறைக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.